ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு மலரின் கதை அப்படின்ற தலைப்பில் என்னுடைய வரலாறை நான் சொல்லிட்டு வர்றேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17வது பகுதியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து நேற்று வந்து நான் அதாவது எங்கள் அப்பா வெளியில் போனார், அதுக்கப்புறமா ஃப்ரெண்டு கூட பேசிக்கிட்டு இருந்ததை வச்சு ஒருத்தர் கேட்க அவர் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அனுப்பிவிட, இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சின்ன பையன் வந்து அக்கா இந்த வீட்டு அண்ணன் வந்து அவங்க படுத்திருக்க மாதிரி தெரியுது, கீழே கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ எங்கள் அம்மா வந்து நம்பலை. நம்பாமல் இருக்கும்போது ஒவ்வொரு நிகழ்ச்சி அன்னைக்கு நடந்தது ஒன்றுன்னா என் தங்கச்சி சொல்லுது, அவங்க ஹவுஸ் ஓனர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி எல்லாமே அப்போ தான் வெளியே வருது. அப்போ எங்கள் அம்மாவுக்கு என்ன ஆச்சு, எங்கள் அப்பானும் நம்ப முடியலை, நம்பாமல் இருக்க முடியல அப்படின்ற ஒரு மன உளைச்சலில் ஆயிட்டாங்க எங்கள் அம்மா, நிம்மதி இல்லாமல் அப்படின்னு சொல்லி நேற்று நான் முடிச்சிருந்தேன். இன்றைக்கி நம்ம 17வது பகுதியில் என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்ப்போமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பையன் சொன்ன உடனே எல்லாரும் சொன்னதையும் வச்சு எங்கள் அம்மாவும் ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அந்த பையன் சொன்னது வந்து 4 மணிக்கு, ஆனால் எங்கள் அம்மா வந்து இந்த குழப்பமெல்லாம் முடித்து அவங்க அந்த இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக, அதாவது அந்தி சாயிர நேரம்னு சொல்லுவாங்க, அந்த டயம் எனக்கு கரெக்டாக தெரியலை, இருட்டுற நேரம், இருட்டுறதுக்கு கொஞ்சம் நேரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரம் தான் எங்கள் அம்மா போகிறாங்க. எங்கள் அம்மா போகிறாங்கன்னா தனியாக தான் போகிறாங்க, யாருமே கூட இல்லை. அதாவது என்னாச்சோ, என்ன நிலவரத்தில் இருக்காரு, என்ன, ஏன்னா எங்கள் அப்பா வந்து ஆல்ரெடி தண்ணி அடிப்பார். தண்ணி அடிச்சுட்டு அவர் எத்தனையோ இடங்கள்ல கிடந்திருக்காரு. எங்கள் அம்மாவும் தூக்கிட்டு வந்து வீட்டில் இருப்பாங்க. இந்த மாதிரி தான் ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி எங்கள் அப்பா இந்த தடவையும் தண்ணி அடிச்சுட்டு சண்டையில் விழுந்து கிடக்குறார் போல் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து போயிருக்காங்க அந்த இடத்துக்கு. ஏன்னா நாங்கள் எல்லாரும் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரும்போது எங்கள் அப்பாவை ஒரு தடவை பார்த்தேன், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. அந்த மாதிரி இருப்பார் அப்படின்னு நினச்சி எங்கள் அம்மா அந்த இடத்துக்கு போகிறாங்க. போனால் ஃப்ரெண்ட்ஸ், அந்த இடத்துக்கிட்ட போன உடனே பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா இறந்துட்டார். இறந்தது வந்து எங்கள் அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல.
அந்த இடத்துக்கிட்ட போய் தனியாக ஒரு மனுஷியா அவரை வந்து காலையில் என் தங்கச்சி அந்த கிராஸ் பண்ணி அந்த இடத்துக்கு போச்சு பார்த்தீங்களா, அந்த இடத்த விட்டு தாண்டி போச்சுங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா 10 மணி 12 மணிக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு என் தங்கச்சி சொல்லுது. அப்போ ஒரு நாள் பூரா வந்து அந்த அவங்க என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்க எதுவுமே எங்களுக்கு இப்போ வரைக்குமே அது யார் என்னன்றது வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அப்போது காலையில் நடந்த சண்டையில் அவருக்கு எந்த நேரம் உயிர் புரிஞ்சிச்சு எந்த நேரம் எதுவுமே எங்கள் அம்மாவுக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அப்போ எங்கள் அம்மாவுக்கு ஏஜ் வந்து எப்படியும் ஒரு 30 34 இவ்வளோதான் இருக்கும். அந்த ஒரு வயசில் வந்து வீட்டுக்காரரு தனியாக இறந்து கிடக்கிறத பார்க்கறதுக்கு வந்து யாருக்குமே மனசு இருக்காது. தனியாக ஒரு பொண்ணு அப்படி அவங்க கணவரை இறந்த அந்த சூழ்நிலையை நான் சொல்கிறதுக்கு இல்லை, உங்களுக்கு எல்லாமே புரியும். எங்கள் அம்மா வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எங்கள் அம்மா வந்து அந்த சூழ்நிலையில் அவங்க அந்த சின்ன வயசு வேற, கூட யாரும் இல்லை, இருட்டடைகிற நேரம். அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஒரு பொண்ணுக்கு வந்தால் என்ன ஆகுன்றது உங்களுக்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ எங்கள் அம்மா வந்து போயிருக்காங்க. அந்த இடத்துல வந்து கண்ணு கெட்டின தூரம் யாருமே இல்லையா. அதாவது அமிர்தம் தேட்டர்ல இருந்து கொஞ்சம் தூரம் தான் அந்த கடை இருந்திருக்கு, கூரை செட்டு போட்ட ஒயின் ஷாப். அப்போ அந்த கடைக்கு கொஞ்சம் தொலைவட்டில் தான் எங்கள் அப்பா கடந்திருக்காரு. பார்த்தீங்கன்னா ஒரு அவர் கடந்த இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய பள்ளமாக அதில் தண்ணியே நிறைஞ்சிருந்துச்சு. எங்கள் அம்மாவுக்கு அதை பார்த்த உடனே ரொம்ப பகீர்னு ஆயிடுச்சு. அப்போ இவங்க இங்கேருந்து ஓடுறாங்க. ஓடி பார்த்த உடனே போதையில தான் படுத்து கிடக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ளே அவர் என்னமோ அதுக்குள்ளே விழுந்துருவாரோ அப்படின்ற பயத்தில் எங்கள் அம்மா ஓடிட்டாங்க. ஓடி அவங்க அப்பாவை இப்படி தொட்டு தான் பார்த்துருக்காங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அவருடைய தோல் வந்து அப்படியே எங்கள் அம்மா கையில் ஒட்டுச்சு.
ஒட்டுன உடனே எங்கள் அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல. என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, யார்கிட்ட சொல்கிறது அப்படின்றது இல்லாமல், ஆனால் அவர் இறந்துட்டாருன்றது எங்கள் அம்மாவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அந்த உடம்புல உள்ளது எங்கன தொட்டாலும் அது அப்படியே சதை வந்து கையோட வருது. அப்போ மேலே என்ன ஊற்றுனாங்க, என்ன பண்ணாங்க, எதுவுமே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் தூரம் மெயினுக்கு வரணும். அவனுக்குள்ளே எல்லாரையும் போட்டு கேட்டு கெஞ்சி கூத்தாடி இருக்காங்க. ஆனால் வீடுகள்லாம் நிறைய இருக்குது. அந்த வீட்டுகளுக்கிட்ட இருக்கிறவங்ககிட்ட போய் எங்கள் அம்மா கெஞ்சுறாங்களா, வாங்க வந்து தூக்கி எங்கள் வீட்டில் மட்டும் வைங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவோ பேரை கெஞ்சி கெஞ்சுன்னு கெஞ்சினாங்களா. யாருமே வந்து உதவி பண்ணலை. ஏன் அப்படின்னா மக்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது, இது வந்து கேஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பயந்துட்டாங்க. எல்லாருமே பயந்ததுனால எங்கள் அம்மாவுக்கு அந்த சூழ்நிலையில் உதவிக்கு ஆளே இல்லை. எங்கள் அம்மா வந்து பதட்டத்தில் எங்கள் அப்பா விட்டுட்டு வீட்டுக்கு ஒடியாந்து அங்கனக்குள்ளே இருக்கிறவங்கள கூட்டிகிட்டு போகிறதுக்கும் எங்கள் அம்மாவால் முடியலை. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மெயினுக்கு கொஞ்சம் தூரம் ஓடியாந்தா மெயின் ரயில்வே கேட்ல எல்லாம் வண்டி வாசியெல்லாம் போகாது. அந்த தண்டவாளத்தை தாண்டி அந்த பக்கம் போகலாம் அல்லது இந்த பக்கம் வரலாம், அவ்வளோதான். அது கொஞ்சம் தூரம் போனால் தான் மெயின் ரோட்டில் வண்டி வாசி போகும். எங்கள் அம்மா திட்டு திட்டுன்னு அழுதுகிட்டே ஓடி போய் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஒரே ஒரு ரிக்ஷா வண்டிக்காரர் காலில் விழுந்து கெஞ்சி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அந்த இடத்துக்கு. வந்த உடனே அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஏம்மா இது வந்து கேஸ் ஆகும் போல், இதை நான் செய்யக்கூடாதும்மா, நீங்கள் ஏதாவது பண்ணிக்கங்க, என்னைய ஆளை விட்டுருங்கன்னு சொல்லி அவரும் கையெடுத்து கும்பிட்டுட்டு பயத்தில் கிளம்புறாரு. எதுவுமே ஆகாது சார், நானாச்சு, நீங்கள் வாங்க, நான் வந்து 5 பொம்பளை பிள்ளைய வச்சுருக்கேன், என் கணவர் இப்படி ஆயிட்டார் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவை அழுது புலம்பி கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த ரிக்ஷாக்கார் தான் உதவி பண்ணியிருக்காரு. அந்த ரிக்ஷாக்கார் கூட யாரும் தூக்குறதுக்கு கூட வரலையாம். எங்கள் அம்மாவும் அவருமா தான் தூக்கி ரிக்ஷாவில் வச்சு வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்ததுக்கு அப்புறம்தான் எங்கள் அம்மா, அதுவும் கொண்டு வந்தாலும் வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது அப்படின்ட்டு அந்த ஹவுஸ் ஓனர் அம்மா என்ன சொல்லிட்டாங்களா, ரோட்லேயே வைக்க சொல்லிட்டாங்க. ரோட்லேயே வைக்க சொல்லிட்டு உள்ளேலாம் கொண்டு வரக்கூடாதுன்னா எங்கள் அம்மா கத்துறாங்க, கதறாங்க. அப்போல்லாம் ஃபோன் கிடையாது, எதுவுமே கிடையாது. எங்கள் அம்மா தனி ஆளாக வேகமாக ஓடி போய் எங்கள் அக்கா ஏதோ ஜவுளி கடையோ எங்கேயோ வேலை பார்க்குறாங்க, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அங்கே ஓடி 2 அக்காவையும் கூப்பிட்ருக்காங்க. 2 அக்காவையும் கூப்பிட்டு அவங்க 2 பேரும் வந்து ஒரு அக்காவை ஆலங்குளம் எங்கள் மாமா வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க. இன்னொரு அக்காவை தல்லாகுளம் அனுப்பி விட்டாங்க எங்கள் அம்மா. அவங்களும் சின்ன வயசு தான். எங்கள் அக்காவங்களும் ரொம்ப பெரிய ஆளுகளும் கிடையாது, அதுகளும் சின்ன வயசு தான். அது ஆளுக்கு ஒரு பக்கமாக ஓடி, ஏன்னா எங்களை விட கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க. அதனால் வந்து எங்கள் அம்மா ரெண்டு பக்கமாக ரெண்டு பேரையும் அனுப்பிச்சி விட்டாங்க. பார்த்தீங்கன்னா நான் வந்து எங்கள் அம்மா மாமா வீட்டில் இருக்கேன். மாமா வீட்டில் இருக்கோம். அன்னைக்கு வந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கோம். கரண்ட்டு போயிடுச்சு. கரண்ட்டு போனோன்னே ஏதோ ஒரு படம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏதோ ஒரு சாயந்தரம் படம் ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லோரும் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தா கரண்ட்டு போயிடுச்சு. கரண்ட்டு போனோடனே வெளியில் வந்தோம். வெளியில் வந்து காத்தாட உட்காருவோன்னு அப்படின்னு தான் உட்காந்துட்டு பார்த்தா எங்கள் அக்கா அழுதுகிட்டு ஓடியாருது. அழுது அலறி அடித்து ஓடியாருது. இந்த மாதிரி ஆயிட்டாருல, அப்பா இறந்துட்டாருன்னு அங்கனையே நாங்கள் எல்லோரும் கத்தி அங்கனக்குள்ளேயே ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு, இப்போ எங்கள் மாமா கடத்தருவுக்கு போயிருந்தாங்க, வெளியில் போயிருந்தாங்க, வீட்டில் இல்லை. அப்புறம் நான் எங்கள் அக்கா மாமா ஒய்ஃபுன்னு சொல்கிறேன்ல, அக்காவை தான் எங்கள் மாமாவுக்கு கொடுத்துருக்கா. அவங்க பசங்க எல்லாரும் அடித்து பிடிச்சி ஆட்டோவில் கிளம்பி வர்றோம். வந்தால் பாதி வழியில் வந்து எங்கள் மாமா கடையில் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு தகவலே தெரியாது. அப்போ நீங்கள் வேகமாக வாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் எதுவும் சொல்லலை. நாங்கள் எல்லோரும் வீட்டுக்கு போகிறோம், நீங்கள் வேகமாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மாமா வந்து சைக்கிள் வச்சுருக்காங்க. எல்லோரும் இந்த மாதிரி போகிறோம், நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆட்டோவில் போயிட்டோம். மாமா பதறி அடித்து பின்னாடி ஓடியாருங்க. அங்கே பார்த்தா எங்கள் பெரியக்கா வந்து தல்லாகுளத்துக்கு போய் அங்கேருந்து அவங்கள எல்லார்ட்டையும் தகவலை சொல்லி அவங்க எல்லாரும் வந்துட்டாங்க. பார்த்துக்கோங்க. வந்த உடனே பார்த்தா இங்கே ரிக்ஷாக்காரர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த எனக்கு எழுதி கொடுத்துருங்கம்மா, நான் வந்து கொண்டு வந்து சேர்த்துட்டேன். நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து என்னைய சொல்லக்கூடாது, என்னோடது இதில் எதுவுமே தலையிடக்கூடாது, நீங்கள் வந்து எனக்கு ஒரு பேப்பரில் எனக்கு ஒரு கையெழுத்து மட்டும் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாட்ட கேட்குறாங்க. எங்கள் அம்மாவுக்கு அந்த சூழ்நிலையில ஒன்றுமே புரியல. அப்போ என்ன நான் சொல்கிறேன்னா, எம்மா வெள்ளை பேப்பரில் கையெழுத்து போடாதீங்க ஐயா, நாங்கள் எதுவுமே சொல்ல மாட்டோங்க, எங்களுக்கு ஆதரவுக்கு ஆள் கிடையாது, எனக்கு 5 பெண் குழந்தைகளை வச்சுட்டு நான் இருக்கேன். இதை வந்து ஏதாவது ஒன்று பிரச்சனை கேஸு அப்படி இப்படின்னு போனால் அதை தாங்குகிற சக்தி எனக்கு இல்லை, என் பிள்ளைகளை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, அதனால இது எதையுமே நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லி எங்கள் அம்மா அப்படியே அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு, நாங்கள் எல்லாருமே அந்த ஐயாட்ட மன்னிப்பு கேட்டு, உங்களை எந்த இதில் எதுலேயுமே நாங்கள் இன்வால்வ் பண்ண மாட்டோம், நீங்கள் செஞ்ச உதவி பெரிய உதவி, அதை மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கையெடுத்து கும்பிட்றவங்க தான் அந்த ஐயா அப்புறமேட்டு போயிட்டார். கடவுள் மாதிரி அவர் ஒருத்தர் தான் எங்கள் அம்மாவுக்கு வந்து அந்த நேரம் உதவி பண்ணார்.
13 12 வயசில் ஏஜ் அட்டன் பண்ணேன். 13ல் வந்து எங்கள் அப்பா இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காரியம் முடிஞ்சது. அப்போ எங்களுக்கு வந்து பசங்க இல்லை, நாங்கள் 5 பேருமே பெண் குழந்தைங்க தான். அதனால் வந்து எங்கள் அம்மா கொல்லி வைக்கிறதுக்கு ஆள் இல்லை. அப்போ எங்கள் பெரியப்பா பையன் சின்ன பையன் இருக்கான். அவங்களுக்கு ஒரு பையன், ஒரு பெரிய பையன், சின்ன பையன். பெரிய பையன் வந்து ஹாஸ்டலில் இருந்தான். அந்த அண்ணன் வந்து ஹாஸ்டல்லே வளர்ந்துச்சு. அப்போ சின்ன பையன் கூட இருக்கும்போது எங்கள் பெரியம்மாட்ட வந்து கேட்குறாங்க, இந்த பையன் கொல்லி வைக்கிறது இவருக்கு வந்து ஆம்பளை பிள்ளை கிடையாது அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் பெரியம்மா அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. இல்லை, நான் அதெல்லாம் நான் வந்து என் மகனை செய்ய விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பெரியம்மா ஒத்துக்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா அந்த நேரம் பார்த்து உண்மையிலே கடவுள் வந்து இருக்கா அப்படின்றத இப்போ வரைக்கும் நாங்கள் நம்புகிறோம்னா, ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் எங்களுக்கு வந்து கடவுள் தான் காப்பாற்றினான்னு சொல்லுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு இன்னொரு பதிவில் பார்க்கலாம். இது வரைக்கும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த பகுதி 18வது பகுதியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் மிக்க நன்றி. எல்லாருக்கும் thanks.